பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தை பாஜக மூத்த தலைவர் Tamilisai Soundrajan சென்னை கிரீன்வே சாலையில் அமைந்துள்ள இசைக்கல்லூரியின் தாக்கூர் பிலிம் சென்டர் திரையரங்கில் பார்க்கிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்க்கலாம்.
இரண்டில் அவரது கட்டடம் எழுப்பப்பட்டது. ஒன்று வளர்ச்சி, இன்னொன்று ஊழலற்ற தன்மை. அதனால் தான் சொல்கிறேன், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்று பண ரூபாய் மதிப்பிழப்பை பற்றி மரியாதைக்குரிய ஹாண்டே அவர்கள் சொன்னார்கள். இன்று சிதம்பரம் முதற்கொண்டு அதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பண மதிப்பிழப்பு என்பது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தது. அப்பொழுது அதை ஒரு வருடம் ஆனவுடன் தொலைக்காட்சியில் பேசுகிறார் நம் பாரத பிரதமர். அப்பொழுது அவர் சொல்கிறார், இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை ஊழலுக்கு எதிரானது. இதை கொண்டு வந்ததற்கு குஜராத்தை சார்ந்த தலைவர்கள் வாழ்த்தி இருப்பார்கள் என்று அவர் சொல்லவில்லை. வட இந்தியாவை சார்ந்த தலைவர்கள் வாழ்த்தி இருப்பார்கள் என்று சொல்லவில்லை. பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்திருந்தால் என்னை வாழ்த்தி இருப்பார். சொல்ல முடியுமா என்று காங்கிரஸ்காரர்களால்? காமராஜரை பாஜகவும் பிரதமரும் கொண்டாடும் அளவிற்கு காங்கிரஸ் கொண்டாடியதில்லை. ஏன் இதை சொல்கிறேன் என்றால் ஊழலற்ற தன்மை. இன்று கூட நாளொரு ஊழலை செய்து கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி இன்று ஊழலற்ற தன்மைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த பின்பும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாமல் ஆட்சி செய்வர் காமராஜருக்கு அடுத்தபடியாக பாரத பிரதமர் என்பதில் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் என்பதில் நாம் பெருமை கொள்வோம். அதனால்தான் நான் சொல்கிறேன், இப்பொழுது என்னை பற்றி கூட சில சின்ன பையன்கள் எல்லாம் அதை எடுத்துட்டாங்க இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது நான் சொல்கிறேன், காமராஜரின் தொண்டரின் மகளாக வாழ்ந்து இன்று கூட அரசியலில் தூய்மை, உழைப்பு என்ற இரண்டு மிகப்பெரிய ஆயுதங்களையே வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னை போன்றவர்கள், காமராஜரை துதித்துக் கொண்டிருப்பவர்கள் எந்த விதத்திலும் ஊழல் என்ற ஒரு வார்த்தையை தனது வாழ்க்கையில் கூட எடுத்துக்கொள்ள முடியாது என்பதைத்தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பைசா எடுக்கிறதுக்கு நமக்கு மனம் வராது. வாழ்க்கையில் தூய்மை, அரசியலில் தூய்மை என்பதுதான் என்னை போன்றவர்கள் எல்லாம் காமராஜரிடம் இருந்து கற்றுக்கொண்டது. எந்த சபையிலும் என்னால் சொல்ல முடியும், காமராஜர் போன்றவர்களை துதித்துக் கொண்டிருப்பதனால் நாங்கள் எந்த தவறும் செய்யாதவர்கள் என்று. இரண்டு மாநிலத்தில், இன்னும் சொல்ல போனால் இரண்டு மாநிலத்தின் ஆளுநராக இருந்து மக்கள் சேவைக்காக அது வேண்டாம் என்று ராஜினாமா செய்ய முடியும் என்றால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த காமராஜரை பின்பற்றி இளம் வயதில் வாழ்ந்ததனால்தான் அந்த துணிச்சல் என்னை போன்றவர்களுக்கெல்லாம் வந்தது என்று நான் சொல்ல முடியும். ஆக இன்று காமராஜர் அவர்கள், இன்று நாம் அரசியல் வாழ்க்கையில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
நான் புதுச்சேரியில் ஒரு கடிதம் எழுதினேன் அதிகாரிகளுக்கு. மரியாதைக்குரிய ஹாண்டே அவர்கள், மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஸ்மார்ட் சிட்டி புரோகிராமை தள்ளி போட்டுக்கொண்டே வந்தார்கள். 1967ற்கு முன்னால், 65 என்று நினைக்கிறேன், பெருந்தலைவர் காமராஜர் அதிகாரிகளுக்கு ஒரு எழுதிய கடிதத்தை நான் சர்க்குலேட் செஞ்சேன். என்ன கடிதம் என்றால் அதில் இரண்டு விதம். ஒன்று, வைகை அணையை கட்டுவதற்கு குறிப்பிடப்பட்ட பணத்தை விட மிச்சப்படுத்தி அவர்கள் வைகை அணையை கட்டி முடித்து விட்டார்கள். ஆனா இந்த காலத்துல அது முடியுமா? முடியாது. சும்மா விளையாட்டுக்கு நான் ஒரு கதை சொல்வது உண்டு. நம்ம ஊர் மந்திரி துபாய் போனார். துபாய் போன உடனே ஒரு பெரிய மாளிகையில அவங்க வீடு இருந்தது. உடனே ஜன்னல் வழியே அவர் கேட்டாரு, இவ்வளோ பெரிய மாளிகை எப்படிங்க கட்டினீங்கன்னு. உடனே ஜன்னல் கிட்ட கூட்டிட்டு போய் பாருங்க, அங்க ஒரு ஆறு தெரியுது. ஆமா ஆறு தெரியுது. அது மேல ஒரு அணை தெரியுது, அந்த அணை தெரியுது. அந்த அணையில கொஞ்சம் கமிஷன் எடுத்தாங்க, அதனால இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடிஞ்சுது அப்படின்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு நம்ம மந்திரி போயிட்டு வந்தார். இங்க வந்த உடனே அதே துபாய் மந்திரி இந்த ஊருக்கு வந்தார். வந்த உடனே அதை விட பெரிய மாளிகையில நம்ம ஊர் மந்திரி இருக்கிறார். உடனே என் வீடை பார்த்து நீங்க ஆச்சரியப்பட்டீங்க, இப்பொழுது என்னை விட பெரிய மாளிகையில இருக்கீங்களே அப்படின்னு சொன்ன உடனே எப்படிங்கன்னு கேட்டோடனே கொஞ்சம் வாங்கன்னு இவரும் அதே மாதிரி கூட்டிட்டு போனார். ஜன்னல் வழியா ஆறு தெரிஞ்சது. ஆறுக்கு மேல அணை தெரியுதா, பாலம் ஏதான் தெரியுதா? ஒன்னும் தெரியலைங்கண்ணா, நான் 100% கமிஷன் அடிச்சேன், அதனால தான் இவ்வளவு பெரிய வீடு கட்டுனேன் அப்படின்னு சொன்னார்.
சென்னை இசைக்கல்லூரியில் காமராஜரின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் பாஜக மூத்த தலைவர் Tamilisai Soundrajan உரையாற்றிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.